ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Vinay marketing. இன்றைக்கி தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் சேலம் மற்றும் ஏற்காடில் நம்ம போகிற வீடியோ கண்டினியூஸாக உங்களை வந்து ரீச் ஆகும். வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேலம் அம்மாப்பேட்டைங்க. சேலம் அம்மாப்பேட்டை பழனியாண்டி ஹாஸ்பிட்டல். பழனியாண்டி ஹாஸ்பிட்டல் ஜஸ்ட் ஒரு நூறு மீட்டர் முன்னாடி போனீங்கன்னா லெஃப்ட் சைடு தாங்க நம்ம லேண்ட் இருக்குது. இந்த லேண்டை பார்த்தீங்கன்னா அயோத்தியபட்டினம் டு ஆத்தூர் போகிற மெயின் ரோட்லைங்க, பக்கா மெயின் ரோட்டில் இருக்கிற ஒரு லேண்டுங்க. Full and full commercial land. Total area பார்த்தீங்கன்னா நூறுக்கு நூற்றி முப்பது, ஆயிரத்தி முந்நூறு சதுரடி இருக்குங்க. விலை பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரம் சொல்கிறாங்க. அதில் நம்ம குறைச்சி பேசிக்கலாம். ஏன் இந்த ரேட்டுக்கு இந்த ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடம் அந்த மாதிரி மெயின் ரோடு. ஒரு இடத்துக்கு எப்போயுமே ஒரு பக்கம் தான் ரோடு இருக்கும். நம்ம இடத்துக்கு மூணு பக்கம் ரோடு இருக்குங்க. அந்த மாதிரி இடம் இது. பக்கா மண்டபம், ஹாஸ்பிட்டல்ஸ், இல்லை நீங்கள் ரெண்ட்டுக்கு வாடகை கட்டி விடுறீங்க, இல்லை கமர்ஷியல் பில்டிங் கட்டுறீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி சூட்டபுளான இடம். ஏன்னா மூணா பக்கம் ரோடு இருக்குது. நீங்கள் எப்படி வேணாலும் கட்டி விடலாம். ஒரு அப்பார்ட்மெண்ட் ப்ராஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இடங்க. சைடில் ஒரு ரோடு, அந்த பக்கம் ஒரு ரோடு, மெயின் என்ட்ரன்ஸில் ஒரு ரோடுங்க. டோட்டலாக மூணு ரோடு இருக்குது. நம்மளுக்கு மூணு ரோடுமே ஆக்சஸ் இருக்குங்க. நீங்கள் எப்படி வேணாலும் பிரித்து பிரித்து கூட நீங்கள் நம்ம அது பில்டிங் கட்டிக்கலாம். இல்லை முன்னாடி இருக்கிறது ஃபுல்லாக கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் அந்த மாதிரி கட்டிட்டு கூட பின்னாடி இருக்கிறத நம்ம வீடு கட்டி ரெண்ட்டுக்கு விடலாம். இல்லை ஒரு மண்டபம் ஃபுல்லாக கட்டுறதுனா ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு பக்காவான இடங்க. ஃபர்தர் டீட்டெயில்ஸ் ஸ்க்ரீன் உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதுதான் அதனுடைய மேப்பு. Thank.